ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுடைய Ms. Mani Kanaga. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, டே செவனில் நம்ம விநாயகருக்கு என்னெல்லாம் படைச்சோம், அதேமாதிரி விநாயகருக்கு நம்ம எப்படி அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணுங்கிறதான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டே நான் செவனில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தோம். ஸோ அதுக்கு என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பா இது லெமன் ரைஸ். அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து பாயாசம் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ பா இது பால் பாயாசம், சேமியா எல்லாம் போட்டு பால் பாயாசம் மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம விநாயகருக்கு பிடிச்ச லட்டு எல்லாமே நம்ம வந்து படையலில் வந்து வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அது இல்லாமல் சுண்டல், எப்போவுமே விநாயகருக்கு வந்து சுண்டல் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் டெய்லி சுண்டல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுண்டலும் நாங்கள் ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மாலை போட்டுட்டேன். ஏன்னா மாலை வந்து அதில் வந்து நம்ம ஆணி அரையலை. ஸோ அதனால் அந்த மாலை போடுறதுக்கு வந்து சரியாக போட முடியல என்னால். ஸோ அது வந்து கொஞ்சம் சுற்றி சுற்றி தான் போட்டால் தான் அது நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாலையெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டு, சரி அதுக்கப்புறம் பிரசாதம் எல்லாம் படைச்சிருவோமே அப்படி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ தீபாரணை காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஃபாஸ்ட்டாக பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஒரு கரம் ஒரு கரம் கமண்டலம் அபய கரத்தனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அண்ட சராட்சரம் அனைத்தையும் ஆண்டிடும் அங்குசதாரியை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைந்தே போற்றிடுவோம்.
அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைத்தே போற்றிடுவோம்.
அப்பம் முப்பழும் அவல் பொறி மோதகம் கப்பிடும் விற்பனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அரியனர் சித்திகள் அருளிடும் கரிமுகன் அடிமலர் தினப்படி போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஆதியும் அந்தமும் இல்லா பரம்பொருள் ஆம்பல் முகத்தனை போற்றிடுவோம்.
ஆதியும் அந்தமும் இல்லா பரம்பொருள் ஆம்பல் முகத்தனை போற்றிடுவோம்.
ஆதி பாரத பெருங்கதை மேருவில் வரைந்தவன் பெருமையை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஆலமுண்ட கண்டன் தேரச்சு முறித்த ஆதி முதல்வனை போற்றிடுவோம்.
ஆலமுண்ட கண்ணன் பேரச்சி முறித்த ஆதி முதல்வனை போற்றிடுவோம்.
இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை புந்தியில் வைத்தே போ.